ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை அருவருப்பான காரியம். வாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். ஒருவன் பெண்ணோடு சம்யோகம் பண்ணுகிறது போல ஆணோடு சம்யோகம் பண்ணினால் அருவருப்பான காரியம் செய்த அவ்விருவரும் கொலை செய்யப்பட கடவர்கள். அவர்கள் இரத்தப்பழி அவர்கள் மேல் இருப்பதாக. லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தேவனுடைய வார்த்தையின்படி இந்த கடைசி காலத்தில் பெண் பெண்ணோடும் ஆண் ஆணோடும் சம்யோகம் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த காரியம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். கர்த்தர் தேவனுடைய வார்த்தை தெளிவாக சொல்கிறது. அநேக பாவ காரியங்கள் இந்த கடைசி காலத்தில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த மாதிரி பாவமான காரியங்களிலிருந்து தப்பித்து கொள்ளுங்கள். தேவனோடு இருங்கள், தேவன் உங்களோடு இருப்பார். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள். விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாயிருப்பது கூடாத காரியம். Thank you friends. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் பட்டனை லைக் செய்து கமெண்ட் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான கர்த்தருடைய வார்த்தை என் மூலியமாக கர்த்தர் பேசி கொண்டிருப்பார். விசுவாசிங்கள். ஆமேன்.